நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
ராசிபுரம் எழுபத்தி நான்கு வழக்குகளில் தொடர்புடைய பிரபல மூன்று திருடர்கள் ராசிபுரத்தில் கைது. காவல்துறையை கண்டதும் அதிவேகமாக சென்று இருசக்கர வாகனத்தில் நிலை தடுமாறி விழுந்ததில் இரண்டு பேருக்கு கை கால் முறிவு. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த முத்துக்காளிப்பட்டி ராம்நகர் பகுதியைச் சேர்ந்த கோமதி அரசு ஊழியராக பணிபுரிந்து வருகிறார். இவரது வீட்டில் கடந்த இருபதாம் தேதி அன்று வீட்டின் பூட்டை உடைத்து பதினெட்டு சவரன் தங்க நகை திருட்டு போனதாக ராசிபுரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். புகாரை பெற்ற ராசிபுரம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணையில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் நேற்று இரவு ராசிபுரம் காவல் துணை கண்காணிப்பாளர் விஜயகுமார் தலைமையில் அணைப்பாளையம் அருகே வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த காவல்துறையினரை கண்டு மூன்று இளைஞர்கள் இருசக்கர வாகனத்தில் அதிவேகமாக சென்றதால் நிலை தடுமாறி மூன்று பேரும் கீழே விழுந்ததில் டேவிட் என்பவருக்கு கை கால் முறிவும் மணிகண்டன் என்பவருக்கு கால் முறிவும் ஏற்பட்டு தற்போது ராசிபுரம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். காவல்துறையினர் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டதில் சென்னையைச் சேர்ந்த கோபாலகிருஷ்ணன் என்பவரது மகன் டேவிட் என்கிற சுந்தர்ராஜ், சென்னையைச் சேர்ந்த செல்வம் என்பவரது மகன் மணி, வேலூர் பகுதியைச் சேர்ந்த தங்கவேலு என்பவரது மகன் மணிகண்டன் என்பதும் தெரியவந்தது. மேலும் காவல்துறை விசாரணையில் இந்த மூன்று பேரும் இருபத்தி ஒன்று இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி மூன்று ஒன்று இருபத்தி ஐந்து வரை இந்த மூன்று நாட்களில் மட்டும் சேலம், ராசிபுரம், நாமக்கல், புதுக்கோட்டை, மதுரை, தருமபுரி, கிருஷ்ணகிரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட வீடுகளில் நகை, பணம் மற்றும் இரு சக்கர வாகனங்களை திருடிச் சென்றது தெரியவந்தது. தற்போது மூன்று திருடர்கள் மீது மட்டும் எழுபத்தி நான்கு வழக்குகள் நிலுவையில் உள்ளது குறிப்பிடத்தக்கது. நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் ஸ்ரீனிவாசன்.